Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யாவுடைய ரிசல்ட் தான் பார்த்தோம். இதில் வந்து நம்ம நேற்றே என்ன சொன்னோம் அப்படின்னா, C board வந்து ஆறாம் நம்பருக்கான சான்ஸ், அதாவது தொள்ளா அதாவது எழுநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். எழுநூற்றி பதினாறு எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறாம் நம்பராக இருக்கணும், இல்லது உங்களுக்கு ரெண்டாம் நம்பராக இருக்கணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு C போர்டில் கிடச்சிது. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஜீரோ என்ன காரணம்னா உங்களுக்கு ஐநூற்றி ஒன்று ஐநூறு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா, அஞ்சு ஜீரோ ஐநூற்றி பத்துன்னு வந்துருக்கு இல்லையா, ஐநூற்றி அஞ்சுன்னு வந்துருக்கு இல்லையா. அதே மாதிரி நமக்கு நிறைய டைம் அதே மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா, அஞ்சு ஒன்று ஜீரோன்னு வந்துருச்சுல. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஜீரோ ஒன்று அஞ்சு அந்த கணக்கை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதனால தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு செம வின்னிங் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் போன வாரம் அக்ஷயா வந்து நமக்கு நம்ம இது இல்லை, உங்களுக்கு ட்ரா இல்லை. போன மாதம் வந்து பதினஞ்சா பதினஞ்சாந்தேதி வந்து ஓணம் பண்டிகை, அதனால் நமக்கு அன்றைக்கி ட்ரா இல்லை. நமக்கு அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயாவுடைய அறுநூற்றி எழுபதாவது குழுக்கள் நாளைக்கு, சரிங்களா. இதில் வந்து நமக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதா அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதா எழுபத்தி எழுபதான்னு தெரில. அது ஆடி இருந்தால் தான் நமக்கு வரும். அது என்னங்கிறத நம்ம பார்த்தரலாம், சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நம்ம கொடுத்த நம்பர் C board அழகாக மேட்ச் ஆகிடுச்சு, எழுநூற்றி பதினாறு அப்படின்னு நம்பரு. அதே தான் நமக்கு கொடுத்தோம். எழுநூற்றி பதினாறாக இருக்கணும், இல்லை எழுநூற்றி பன்னெண்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர், ரொம்ப ரொம்ப அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. கண்டிப்பாக மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு போர்டாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு எடுத்து இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தேடு கொடுத்தாங்க. நம்ம கொடுத்த ஜீரோவும் ஆறாம் நம்பரும் அழகாக மேட்ச் ஆகிடுச்சு. பட் ஒன்பதாம் நம்பர் நம்ம கொடுக்கல, அது உண்மையாக சொல்லிடணும். உண்மையாக நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுக்கல, ஆறாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, அதை கொடுத்துருந்தோம், அது எதுவுமே வந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் full and full pending number தான் நாளைக்கு ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அதுலேயும் குறிப்பாக C board ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்தாலாம். ஏன்னா C board இப்போ இன்றைக்கி கொடுத்த மாதிரி நாளைக்கும் C board வந்து ஒரு சில நம்பர்கள் இருக்குது. நான் தான் நேற்று சொன்னேன், பிசியில் வந்து நமக்கு இப்படி தான் மே வரும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பிசியில் ஜீரோ ஆறு தான் கொடுத்தாங்களே தவிர வேறு எதுவும் கொடுக்கல. நேற்று வீடியோ பார்க்குற இந்த வீடியோ பார்த்துருங்க, நம்ம இதுதான் வருமா அப்படிங்கிறது தமிழ்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு நம்பர் வருது அப்படின்னா நம்ம தமிழ்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம், இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். மற்றவங்க மாதிரி ஒழிச்சிலாம் சொல்ல மாட்டோம். நம்ம கரெக்டாக டேரெக்டாக இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்க நம்ம தெளிவாக சொல்லிடுறோம், சரிங்களா. ஏன்னா சில பேர் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வீடியோ பார்க்கணுங்கிறக்கா. நம்ம அப்படிலாம் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் எப்படியும் வின்னிங் எடுத்தால் போதும், சரிங்களா. அதுதான் நம்ம அதுதான் நோக்கமாக இருக்கிறது, வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுநூற்றி எழுபதாவது குழுக்கள் போட்டிருக்கேன். நான் எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எழுபதாவது அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாக இருக்கணும், அதை தான் கணக்கு வருது. ஏன்னா உங்களுக்கு போன ட்ரா அடிக்கலை, அடிக்கிறாங்களா அந்த ட்ரா மறுபடியும் கண்டினியூ பண்ணுறாங்களான்னு தெரியல, பார்க்கலாம், சரிங்களா. அந்த மாதிரி தான் வருது. இல்லைன்னா முன்னாடியே மு ஓணத்துக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை அந்த ட்ரா அடிக்காமல் விட்டாங்களா என்னமோ தெரியல, பார்ப்போம் எப்படி வருதுன்னு, சரிங்களா.
நம்ம வந்து அறுநூற்றி எழுபதே கணக்கு எடுத்துக்குவோம். அதான் நமக்கு ரொம்ப ச சௌகரியமாக இருக்கும். போன ட்ரா நமக்கு வராது. சரிங்களா? அதனால் அதை வச்சு நம்ம கணக்கு வச்சுருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கல, அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன அடித்தாங்க அக்ஷயாவில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு போன வாரம் அக்ஷயாவில் அடிக்கப்பட்டது, அதுக்கு முதல் வாரம் அடிக்கப்பட்டது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி எழுபது எழுபதுன்னு நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஆறு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதில் C board பர்டிகுலராக ஏன் C board C board சொன்னேன்னா நமக்கு எப்பயுமே C board தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காரும். அப்படி C board உட்காந்தா என்ன நம்பர் உட்காரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லையா, இருபத்தி ரெண்டு அக்ஷயாவோட ட்ரா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. அதுலேயும் நமக்கு இன்றைக்கி குறிப்பாக என்ன நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் அந்த சி போர்டில் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டு நாள் தான் ஆச்சு பி போர்டில் பத்தொம்பது ஜீரோ. அதே மாதிரி ஒன்பது நாளாக இருந்தது வந்து எட்டா எட்டு நாளாக இருந்துச்சு. எட்டு நாளாக வந்து ஒன்பதாம் நம்பர் வராமல் இருந்துச்சு. அந்த ஒன்பதாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. எட்டு நாள் தான் ஆச்சு. ஏற்கனவே ஏழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு எடுத்தாங்களா, அது மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் சி போர்டு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து பத்தொம்பது நாளாக பெண்டிங்லேயும் அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்லேயும் ஒன்பதாம் நம்பரே இருக்குது. நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் எடுக்கவே இல்லை. ஒன்பதாம் நம்பர் மட்டும் தான் எடுத்தாங்க. ஒன்பதாம் நம்பர் அதுவும் பெண்டிங் இல்லை, எட்டு நாள் தான் ஆச்சு, அதை எடுத்துட்டாங்க. பட் அது போக ஒன்பது நாளாக பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்க ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி பதிமூணு நாளாக இருக்கிற ஒன்பதாம் நம்பரும் ஆட்டத்தில் இருக்குது அப்படியே. சரிங்களா? அதை நீங்கள் மனசில் வச்சுங்க. ஒன்பதாம் நம்பர் திரும்ப நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படியே தான் இருக்குது, எடுக்கவே இல்லை. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பராக தான் இருக்குது அதுவும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நமக்கு அதே கணக்கு வச்சு தான் கொண்டு வரேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பெண்டிங் நம்பர் பார்க்கணுமா இல்லையா? ஓகே, அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னு கேட்டால் ஏ போர்டு எனக்கு ஒன்பது நம்பர் வந்து பேசிக்காக என்ன வருங்க, ரெண்டாம் நம்பர் தான் வரும். வேறு என்ன வரும்? வேறு எதுவும் வராது இல்லையா? ரெண்டாம் நம்பர் தான் வருது. அப்போ பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம் பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சேர்த்து பத்து பதினோரு நாளாக பெண்டிங் ஆச்சு. அப்போ பெண்டிங் நம்பர் என்ன இரநூத்தி அஞ்சு அப்படின்னு எனக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதை பாருங்கள். எனக்கு இரநூத்தி அஞ்சு ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடினாங்க அப்படின்னா இரநூத்தி அஞ்சு அப்படின்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் வச்சு ஆடணும். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ரெண்டு. ஏன்னா ஏற்கனவே ஒன்பதுக்கு ஆறு தான் ஆடிக்கிறாங்க. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம்னா ஒன்பதுக்கு ரெண்டுன்னு ஒரு சான்ஸும் அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறுங்கிற ஒரு சான்ஸும் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இந்த ரெண்டு சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் ஒன்பதுக்கு ஆறு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரெண்டாம் நம்பர் வந்துடும். அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டு அல்லது ஆறுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டு பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வருதுங்க. என்னங்க திடீர்னு மூணாம் நம்பர் கொடுங்க, ஜீரோவுக்கு மூணு தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் தெளிவாக பார்த்துங்க, நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஜீரோ வந்துச்சுனாவே மூணாம் நம்பர் தான் வரும். மூணு ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்துட்டாலே மூணுக்கு ஜீரோ தான் கொடுப்பாங்க. பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? யார் மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் எட்டு ஆறு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஜீரோ வருது அப்படின்னா அதிகமாக ஆடக்கூடிய நம்பரு எட்டாம் நம்பர் ஆறு, ஜீரோவுக்கு ஆறு. அதே மாதிரி ஜீரோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில சமயத்தில் ரெண்டாம் நம்பர் வந்துடும், மூணாம் நம்பர் வந்துடும், அந்த மாதிரி வரும். அதில் பர்டிகுலராக நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி மூணாம் நம்பர் தான் வந்து மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏங்க ஜீரோவுக்கு மூணு வருதுன்னா அஞ்சுக்கு அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அஞ்சோடைய பவர் ஜீரோ, ஜீரோவுடைய பவர் மூ, எட்டோடைய பவர் மூணு, அப்போ மூணாம் நம்பர் தான் வரணும். மூணாம் நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம நாளைக்கு பி போர்டு மூணாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் என்னங்க திடீர்னு மூணு கொடுக்குறீங்க நாலும் கொடுக்குறீங்கன்னு கேட்டால் நாலாம் நம்பருக்கான ஆட்டமே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அடித்தாங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து விழுகணும், இல்லை நாலு நம்பர் வேணும், பக்கம் பக்கமாக தான் விழுகணும். ஏன்னா ஜீரோவுக்கு மூணுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலுங்கிறது வருது. ஏன்னா ஒன்பதுக்கு ஜீரோன்னு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நம்பரை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாக இருக்கணும் மூணாக இருக்கணும், இந்த ரெண்டு நம்பர் பக்கம் பக்கமாக நம்பராக தான் நமக்கு ஏசியில் வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன் பி போர்டில் மூணு அல்லது நாலு இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதோ பக்கம் பக்கமாக நம்பர் தான் நமக்கு நாளைக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு. அதே அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் C board C போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா ஏழாம் நம்பர் தாங்க. ஏழாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ முந்நூற்றி ஏழு அப்படின்னு எனக்கு கணக்கு வருது. சரிங்களா? மூணு ஜீரோ ஏழுன்னு வருது கணக்கு. ஏழாம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகணும். சி போர்டில் ஏன் மேட்ச் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக வராமல் நிற்கிது. ஏன் நீங்கள் எல்லாம் பெண்டிங் நம்பராக கொடுக்குறீங்கன்னா கணக்கும் அதான் சொல்லுது. இந்த அக்ஷயா கம்பெனிக்காரங்களும் பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்க. அக்ஷயா அண்ட் அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனி, இந்த ரெண்டு கம்பெனிக்காரங்களும் பெண்டிங் நம்பர் மட்டுமே பேஸாக வச்சு ஆடுவாங்க. அதனால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம காட்டு கற்ற கற்றிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி வரும் அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோமா? அப்போ வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வருதுங்க. ஆறுக்கு இன்னொரு நம்பர் திரும்ப ஒன்பதாம் நம்பரே வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப ஒன்பதாம் நம்பர்னால் இந்த போர்டில் ஒன்பது ஜீரோன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ ஒன்பதாம் நம்பர் திரும்ப நமக்கு ஏழரையில் வச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் நம்ம கணக்கில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி வருதுச்சுன்னா நம்ம மேட்ச் ஆயிரும். அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்னு போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்குது. ஆறாம் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா ஆறுநூற்றி அஞ்சு அறநூற்றி அஞ்சுன்னு வந்துடும். அதே மாதிரி இரநூத்தி அஞ்சு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே சேம் சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எவ்வளோ நம்பர் வச்சாங்கன்னா ஜீரோ ஒன் நூற்றி மூணு அப்படின்னு வரும், நூற்றி மூணு நூற்றி நாலு இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி சி போர்டில் வச்சாங்கன்னா முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ஒன்பது மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. இது ஏதாவது கணக்கு வருதா பாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்குங்க. என்ன ஒன்பது நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் ரெண்டு ஆறுங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆயிரும், நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது இப்போ நாளைக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் சேர்ந்தே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த வந்தால் ரெண்டு நம்பர் ஒரே நம்பர் தானே பவர் நம்பர், அதில் வந்து இன்னொரு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மூணாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வர்றது மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது இதில் கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.